சொல்றோம் நிதி கொடுக்காது தவறுன்னு சொல்றோம் இதை விட என்ன சொல்லணும் இப்போ இருக்கிற என்ன பிரச்சனை அதுதான் நாங்க சுட்டி காட்டுவோம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் சுட்டி காட்டுவோம் இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுகவை குறை சொல்லுவதுதான் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க ஏன்னா இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று தெரிவித்து விட்டோம் அதுலேருந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க நீங்க ஏன் புலம்புற இது எங்க கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை நீங்க திமுக கூட்டணி வச்சிருக்கீங்க நாங்க ஏதாவது பேசுறோமா ஏ காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கீங்களா காங்கிரஸோட எப்படி கூட்டணி வச்சீங்க எமர்ஜென்சி போது மிசா சட்டத்தில் எங்களை எல்லாம் கைது பண்ணாங்கன்னு இவர் ஜெயில இருக்கிற மாதிரி ஆங்காங்க கண்காட்சியை வச்சு காட்டினார் அப்படிப்பட்ட கட்சியோட நீ கூட்டணி வச்சிருக்கிறீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய கூட்டணி வச்சீங்க கூட்டணி வச்சது மட்டும் இல்ல பாரதிய ஜனதா ஆட்சி என்ற பொழுது அந்த அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தாங்களே அப்பெல்லாம் தெரியல கண்ணு போனா நீங்க கேள்வி கேள்வி கேளுங்க அதோட ஒரு வருஷம் இல்லாத மந்திரியா முரசலிமார வச்சாங்க அப்பெல்லாம் பிஜேபி தெரியாது கூட்டணி என்பது அந்தந்த அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு கட்சிகள் கூட்டணி அமைக்கும் அதுபோல் நான் கூட்டணி அமைச்சிலிருந்து வெளியில் வந்துட்டோம் இதுக்கு ஏன் விமர்சனம் பண்ணுவானே

இப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது இதுக்கு உரிய முறை உரிய முறை நடவடிக்கை எடுக்காது அரசனுடைய செயலிழந்த தன்மையை செயலிழந்த தன்மையை பார்க்கிறோம் சரிப்பா திமுக வெற்றி சொல்லுங்க பார்க்கலாம் திமுக தொடர்ந்து வெற்றி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் தான் ஜெயிச்சாங்க ஒருத்தர் மதிமுக போயிட்டார் ஒத்தையால் தான் இருந்தார் அவர் கூட கடைசியில் வேற கட்சிக்கு போயிட்டார்

வாக்குகளை பார்க்கும்போது பல தொகுதிகள் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு லட்சம் ஓட்டிருந்தா நாங்கள் ஆட்சி பிடிச்சிருப்போம் ஆயிரத்தி எண்ணூறு ஓட்டு தோட்டத்தில் தோற்றவங்க நூறு நூற்றம்பது ஓட்டில் தோற்றவங்க முன்னூத்தி அஞ்சு இப்படி குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு இழந்தவர்கள் அதிகம் பேர் நாற்பத்தஞ்சு பேர் வெற்றி வாய்ப்பு ஆக நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி நாற்பது இடத்திலும் வெற்றி பெறும் அவர் போறதுக்கு தயாராயிட்டாரு அத மறைக்கிறதுக்காக பேசுறாரு ஏன்னா அவருடைய வழக்கு விரைவில் வர இருக்கின்றன விரைவில் வர இருக்கின்றது அந்த வழக்குல நிச்சயமா அவருக்கு தண்டனை கிடைப்பது உறுதி ஏன்னா அவர் குடும்பத்து மேலேயே நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்காரு நான் முதலமைச்சர் எனக்கு எல்லாமே தெரியும் அவர் முந்திக்கொள்கிறார் அவ்வளவுதான் பழியை சுமத்தி அவர் தப்பி பார்க்கிறார் தப்பிக்கவே முடியாது என் ஆர் எஸ் பாரதி வழக்கு தொடர்ந்தார் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றம் சொல்லி வழக்கு விசாரிக்க சொல்றாங்க உயர் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வாபஸ் வாங்க வழக்கு நான் சொன்னேன் வழக்க நான் சொன்னேன் அப்ப நீதி அரசு சொன்னாரு வழக்கு போட்டவரே வழக்கு வாபஸ் பண்ண சொன்ன ஏன் நீங்க மாட்டேங்கிறேன் இல்ல நான் நடத்துறேன் நிரூபித்து காட்டினேன் உச்ச நீதிமன்றம் வரை போய் நிரூபித்து காட்டினேன் இவர்கள் ஒருத்தராக சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் கிடையாது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு அமைச்சருக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டது இன்னும் பல அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற முன்வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் சட்டமன்றத்தில் முன் வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் பல பேருக்கு

இவரெல்லாம் இடையில் வந்தவர் ஆர் ஓபிஸ்லாம் இடையில் வந்தவருங்க நான் எண்பத்தொம்பதுல எம்எல்ஏ தொண்ணூத்தி ஒன்று எண்பது தொண்ணூத்தி ஒன்றுல எம்எல்ஏ தொண்ணூத்தெட்டுல எம்பி ரெண்டாயிரத்தி ஒன்றுல இவர் எம்எல்ஏ தான் ஆகிறாரு புரியுதுங்களா அது வரைக்கும் என் பதவி கிடையாது சேர்மனாக மட்டும்தான் இருந்தார் ஆக அதிகமாக போட்டிட்டு நான்தான் அதோட சொல்ற ஒரே நிமிஷம் அதே சொல்லுங்க ரெண்டு கோடி ரூபாய் அம்மாவுக்கு கடன் கொடுத்துன்னு சொல்றாரு எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தை நல்லா செந்திச்சு பாரு அது மட்டும்பிநாயக்கனூர்ல அம்மா எண்பத்தி ஒன்பதுல ஓட்டி எடுக்கின்ற பொழுது அம்மா எழுத்து நிர்மலா நிர்மலா வென்னாடை நிர்மலா அவர்கள் ஓட்டிட்டாங்க அம்மா எழுத்து போட்டாங்க அவருக்கு சீஃப் ஏஜென்டா இருந்தவர் தான் இந்த ஓபிஎஸ் பி எஸ் இவருதான் விசுவாசமா சிந்திச்சு பாருங்க நாங்களும் அப்படி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலயே சேலம் மாவட்டத்தில் அப்பொழுது மாவட்ட செயலாளர் இருந்த கண்ணன் அவர்கள் மாவட்ட செயலர் இருந்தார் அப்பொழுது அம்மாவுக்காக பேரவை ஆரம்பிச்சார் அப்போல்லாம் நாங்க பேரவை ஆரம்பிச்சோம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அம்மாவுக்கு விசுவாசமா இருக்கிறோம் தான் எனக்கு எண்பத்தி எனக்கு சீட்டு கொடுத்து என்னை வெற்றி பெற செஞ்சாங்க சேவல் நான் வெற்றி சொல்லு அப்படி இருந்தா திமுக விடுவானுங்களா

இருந்தால் எறும்பு ஏரா ஓட்டுன்னு சொல்லுவாங்க அது மாதிரி இதெல்லாம் பத்திரிக்கை உடல்படலாம் உங்களுக்கு தெரியாதா அது மட்டும் இல்லை பல வழக்குகள் அவர் இருக்காரு பல வழக்குகள் அவர் சந்திக்கிட்டு இருக்காரு அவர் விரைவில் பல வழக்குகள் ஒரு வழக்கு இல்லை பல வழக்குகள் அவர் போகிறது நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஓபிசில் எவராலையும் அழிக்க முடியாது நாங்கள்லாம் இந்த இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிருந்து இன்று வரை பிரபலாமல் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்னை போல் இங்கே இருக்கின்றவர்கள் அத்தனை பேருமே கட்சிக்காக உழைக்கின்றவர்கள் கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் என் கட்சி உடைக்க முடியல இன்றைக்கு திமுகவோட எங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எதிரியாக இருக்கின்ற பொன்மலை செம்பல் புரட்சி எம்ஜிஆர் தீய சக்தி திமுக என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த கட்சியோடு இவர் துரோகி ஓபிஎஸ் கூட்டணி சேர்ந்து கொண்டு எங்களை வேண்டும் என்ற திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தி சொல்லி மக்களுக்கு ஏமாற்ற பார்க்கிறார் ஒருபோதும் நடக்காது உண்மைதான் எப்பொழுது வெல்லும் தர்மம் தான் வெல்லும் நீதிதான் வெல்லும் இதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லியாச்சு நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் சொல்ல முடியாது ஏற்கனவே நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது தேர்தல் ஆணையத்தில் சொல்லப்பட்டது அவள் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதை படிச்சு பாருங்க அதே போல இன்றையதான் விடியார் திமுக அரசு கொரோனா காலத்துல சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையா பாதிக்கப்பட்டது மெல்ல மெல்ல அந்த தொழில் இயல்பு நிலமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிற நேரத்துல இந்த விடியார் திமுக அரசு கடுமையான மின்கட்டத்தை உயர்த்தி விட்டது இதனால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது நான் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டு இருக்கிறேன் சட்டமன்றத்திலேயும் பேசினேன் ஆனால் இந்த விடியார் திமுக அரசு இல்லை இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறு தொழில் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான் அதில் பணிபுரிகின்ற தொழிலாளரும் அதிகம் தான் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் அதை இந்த அரசு வந்து அலட்சியப்படுத்துகிறது அதை கண்டித்து அதை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் நடுத்தர தொழில் செய்கின்ற நிறுவனத்தினர் தொழிலாளர்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இனியாவது விடியா திமுக அரசு விழிந்து சிறு குறு நடுத்தர சொல்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று மின்கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகளாக கேட்டுக் கொள்கின்றேன் அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி வணக்கம்